இரு, உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வரேன் இரு.
நெட்டு
என்ன வண்டி வர மாதிரி தெரியல. நான் நான் தூக்கிட்டு போறேன் ஆஸ்பத்திரிக்கு. கால் கை உடம்புல நல்லா தான் இருக்குது, கால்ல தான் லேசா அடிபட்டு இருக்கு. என்ன ஏன்னு போய் பார்த்தா அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, பயப்படாதீங்க. நெட்டு நெட்டு உனக்கு ஒண்ணும் ஆகாது நெட்டு, நான் இருக்கேன் நெட்டு, உனக்கு நான் இருக்கேன், உன்னை ஒண்ணும் ஆக விட மாட்டேன். எப்படியாவது இந்த சுருளி உன்னை காப்பாத்தி கொண்டு வந்துருவேன்.
அட பாவி சண்டாளா பாதகத்தா முள்ளப்பட்டி தலையா, ஏண்டா ஏன்டா என்னை இப்படி தூக்கிக்கிட்டு ஓடுற? உனக்கு அப்பவே அப்பவே என் மேல ஒரு கண்ணுடா உனக்கு சுருளி பயலே.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்க நெட்டு, நீ நல்லா இருக்க, நீ நல்லா இருக்க, அது போதும் நெட்டு எனக்கு.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, அட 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 நாயே நாயே, ஐயோ புத்த கொஞ்சம் வரானே கொஞ்சம் வரானே. இப்படி ஒரு பொண்ணு ஒரு பொம்பளைய நம்பி உன் வீட்டுக்கெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். உன் புருஷனுக்கு என்ன தைரியம் இருந்தா மயக்கம் அந்த கொடுத்து தூக்கிட்டு ஓடியாந்துருப்பேன்.
அடிப்பு. ஏய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க என் புருஷனை பத்தி? என்ன தவிர ஊர்ல ஒரு பொம்பளை ஏற எடுத்து பாப்பாரா? என்ன தவிர யாரையும் பார்க்க மாட்டாடி. என் உத்தம ராசாடி அவரு, உத்தம புருஷர் அவரு. யார பத்தி என்ன கேள்வி கேட்டுப்புட்ட? அப்படிப்பட்ட பத்திரமாசு தங்கத்தை என் வீட்டு மாணிக்க குத்து விளக்க என் ஆறு என் மச்சான பத்தி எப்படி சொல்லலாம்? நீ எப்படி சொல்லலாம்? எப்படி உன்னால சொல்ல போச்சு? ஒரு பொம்பளை பொண்ணுல ஏற எடுத்து இப்படி நிமிர்ந்து பாப்பாரா? குனிஞ்ச தலை நிமிராம நடந்து போற. எங்க பாரு, இந்த பச்சை மூஞ்சிய பாருடி, பச்சை பாலன் உள்ள மூஞ்சி பாருடி, எப்படி வச்சுக்கிட்டு முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. அடாடடாடடா, இந்த மூஞ்சிய பார்த்து எப்படி நீ அப்படி சொல்லலாம்? அதுவும் கூட்டிட்டு ஓடுறோம்னு எப்படி சொல்லலாம்? சொல்லுவியா? சொல்லுவியா?
வனரோசா என்னையவா?
யோ, நீ சும்மா கிட, நான் பாத்துக்கிறேன் அவளை. நீ ஓரமா இல்லையா? பாருடி பாரு, எப்படி புகழ்ச்சியை பொறுக்க முடியாம எப்படி என் வாயை அடைக்கிறாருன்னு பாருடி. அவரே வந்து நெட்டு உன்னை நான் கட்டிக்கிறேன்னு சொன்னாலும் நீ நம்பலாமா? நம்பலாமா? நம்ப கூடாது, நம்பவே கூடாது.
ஆ ஆ சூர்லி கொஞ்சம் மூஞ்சிய கிட்டே கொண்டு வாயா. அப்படியா? உன் பஞ்சாதி சொல்றதெல்லாம் உண்மைதானா?
ரைட்டா? ரைட்டு, நான் ரைட்டா தான் வருவேன். ரைட்டா? நான் ரைட்டா தான் வருவேன்.
அக்கா நீ போக்கா, நீ ஏமாத்து ஏமாத்து எல்லாரும் நீ அவுட்டுக்கா.
அடியே சிட்டு, அந்த நெட்டு குட்டியோட விளையாடாதடி. அவ சரியான ஏமாத்துக்காரி, ஏமாத்துக்காரி. என்னையும் இப்படித்தான் கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் சொல்லி ஏமாத்தி விட்டாடி.
ஏய் எருமாடு எருமாடு, ஏன்டா ஏன் ஆட்டையை கெடுக்கிற? ஓடி போயிருங்கிட்டு. சுள்ளி குஞ்சா சுள்ளி குஞ்சா.
அடி போடி.
சூப்பர் சூப்பர். சுருளி அண்ணா, அண்ணா அங்க இருந்து குதினா குதினா.
அட நம்மாளு இக்கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? தாலி எட்டாம் கட்டிக்கிட்டு பத்திக்கலாமா, இல்ல புள்ள குட்டி பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா?
அடே அடே, உனக்கு என்ன தைரியம்டா? கூட என் மக கூட நான் வரும்போதே இந்த பாட்டு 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 பாடுற. உனக்கு என்ன வயசுடா? என்ன வயசுன்னு கேக்குறேன். அப்ப நீ மறந்துக்கடா, நாளைக்கு உங்க அப்பா அம்மாவோட வந்தாவே நீ பள்ளிக்கூடத்துக்கு வர முடியும்.
ஏ டீச்சரே, நான் பள்ளிக்கூடத்துக்கு வந்தாதானே. ஐயா லூசு டீச்சரே, அவன் உன் பொண்ணை பார்த்து பண்ணல, உன்னைய பார்த்தா பாடுறான் டீச்சரே.
அட கொனியா, எப்படி நிக்கிறேன்? ஐயோ பொண்டாட்டி புகழ்ந்து தள்ளவும் அப்படியே புகழ்ச்சி மலையில குளிச்சு நலையிலோ குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதாயா. சுருளி பழசு எல்லாத்தையும் எடுத்து விட்டேன்னு வை, ஹான் காரி துப்பிட்டு போயிருவாயா எல்லாரும் உன்னைய.
நெட்டு நெட்டு சும்மா சும்மா வனரசா ஏதோ சும்மா பேசிக்கிட்டு இருக்கு. பேசட்டுமே, நல்லா தானே இருக்குது. நல்லா எப்படி பேசுது பத்தியா? பட்டிமன்ற பேசாத மாதிரி என் பொண்டாட்டி எப்படி பேசுறா பத்தியா?
ஏய் ஏய், அங்க என்னடி, அங்க என்ன பேச்சு? இந்த அப்பாவி மனுஷனை பார்த்து எந்த டவுட்டா இருந்தாலும் வனரோசா கிட்ட கேளு. என் புருஷனை பத்தி நான் டவுட்ட கிளியர் பண்றேன். ஏன்டி நெட்டு, இந்த ஊருக்குள்ள நான் வந்த நாளுல இருந்து எந்த பிள்ளைகளாவது வயசு பிள்ளை யாராவது ஏதாவது புகார் பண்ணி இருக்குதுங்களா? இல்ல சுருளி மேல கம்ப்ளைண்ட் கிம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணி இருக்குதுங்களா? உன் புருஷன் அங்க பார்த்து கையை பிடிச்சு இழுத்தாரு, கண்ணு அடிச்சாரு, விசில் அடிச்சாரு, அப்படி எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்குதுங்களா? அப்படிப்பட்ட பத்து மாசம் தங்கத்தை பார்த்து என்ன கேள்வி கேட்டுட்டாக்கா? எனக்கு நானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ சும்மா வாயான்னு நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க. அவள் சொல்ல மாட்டேன், அவள் நல்லா திட்டி விடுதா. நல்லா தெருவுல போற வர அத்தனை பிள்ளைகளும் அண்ணே சுருளி என்ன, அண்ணே சுருளி என்ன, வயசுல மூத்த பிள்ளைகளா இருக்கிறது கூட அண்ணே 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 பாசமலையே பொழிறாளுக. ஏக்கா பாத்தியாக்கா, நேத்து நம்ம சந்தைக்குள்ள போயிட்டு வரும்போது கூட சுருளி என்ன பொண்டாட்டியா, சுருளி என்ன பொண்டாட்டியான்னு எப்படி கவனிப்பா இருந்துச்சு. ஆ, கவனிப்பா. ம், ஏக்கா, ஆமா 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 ஆமா, அதெல்லாம் அதெல்லாம் கவனிப்புலாம் பலமா இருந்துச்சு, பலமா.
யோ சுருளி, இதெல்லாம் சரியில்லை பாத்துக்க. இருக்க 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 உன் பொண்டாட்டி இந்த தண்டவாள ரேஞ்சுக்கு தொடர் வண்டி மாதிரி போய் உன்னை புகழ்ந்து தள்ளிக்கிட்டே இருக்கிறா. அதெல்லாம் கேட்கணும் எனக்கு தலையெழுத்தா. இதுக்கு மேல கேட்க முடியாது, என் காது வெடிச்சு போயிரு பாத்துக்க. அப்படியே உன்னை பத்தி எதுவும் எனக்கு தெரியாத மாதிரில அள்ளி விடுறேன். அண்ணன்னு சொல்றாங்களா ஒன்னுன்னு சொல்றாங்க. அப்படி சொன்னாதானே ஊர் பிள்ளையா தப்பிக்க முடியும் உன்னிட்ட இருந்து. அது தெரியாம அந்த கழுதை என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கு உன்னை பத்தி.
நீ பசுக்குள்ள விழுந்துட்டேன்னு சொன்னவுடனே இந்த மனுஷன் இந்த மனுஷன் பட்ட பாடு எனக்கு தாண்டி தெரியும், எனக்கு தான் தெரியும். உனக்கு எப்படி தெரியும்? மனுஷன் அல்லாது போயிட்டாரு தெரியுமா? நெட்டு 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 அவருக்கு நெட்டுக்கு கத்திக்கிட்டு போனாருடி, நெட்டுக்கு கத்திக்கிட்டே தெரிஞ்சாரு பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லா. அது தெரியுமா உனக்கு? அப்படிப்பட்ட மனுஷனை நரம்பில்லாத நாக்கு நானும் பேசி போறேன். என் புருஷனை பத்தி இப்படி பேசிவிட்டு இல்ல நீ. ஐயோ எம்மாக்களா, என்னவே ஒரு புடியா வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு நிப்பிய நடு ரோட்டுல கிடந்து. காரமா சண்டால யார் பார்த்தா சிரிச்சு போடுவாங்க. ஆ, அடி நெட்டுக்குட்டி, என்ன இப்ப உனக்கு என்ன அது தம்பியை பழி மேல பழி போட்டுக்கிட்டு இருக்கவன்?
ஐயோ ஐயோ, இப்படி நடந்து போச்சா? அட ஆமா, நான் தான் பஸ் டயருக்குள்ள உருண்டு பிறண்டு. ஆமா, இப்படி ஞாபகம் வருது. ஐயோ சுருளி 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 சுருளி, மன்னிச்சுக்கிறியா மன்னிச்சுக்கிறியா? நீ வேற சின்ன வயசுல சொல்லிட்டே இருப்பியா, உன்னை என்னைக்காவது கடத்தி கொண்டு போய் உன் கழுத்துல தாலி கட்டாம விட மாட்டேன், நான் தான் கட்டிக்கிறேன்னு சொல்லுவியா? அதை தான் எதையும் நடத்தி காமிச்சிட்டியோன்னு நினைச்சிட்டியா? வேற ஒண்ணும் இல்ல, எதுவும் நினைச்சுக்காதடா. டே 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 சொல்லி, நீ எதுவும் நினைக்க மாட்டேன். ஆனா என்ன உன் பொஞ்சாதே அளந்து அள்ளி விடுறாளே.
நெட்டு அப்ப மயக்கத்துல இருந்தாலும் இந்த சுருளியை பத்தி நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ ஏன் நெட்டு, நீ வேற, நீ பொழைச்சதே மறுபோல என் பதற அடிச்சு போட்டு இப்ப இப்படி வாய் பேசிக்கிட்டு நிக்கிறேன்.
அப்ப ஆக மொத்தத்துல இந்த ஆறுயிர் உன்னோட புருஷனை நீ சந்தேகப்பட மாட்டேன். அப்ப அப்ப என்னைய சந்தேகப்படுவியோ? நீ சொல்றத பார்த்தா அப்படிலாம் இருக்குதே.
அடி லூசு லூசு, என் புருஷன் உத்தம புருஷன்னா நீ உத்தம புத்திரடி. உன்னை போய் யாராவது இந்த விஷயத்துல சந்தேகப்படுவாங்களே? அதெல்லாம் பட மாட்டாங்க. லூசு வாய் பேசிக்கிட்டு இருக்காத.
அப்ப ரைட்டு விடு. டேய் சொல்லி எங்க பக்கத்துல என் பக்கத்துல வா, பக்கத்துல வாடா. நீ நண்பேண்டா நண்பேண்டா, என்னோட ஆரோக்கியம் நண்பேண்டா. தோளா தோளா தோள் கூடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும், நட்பை பத்தி நாமும் பேசி தெரிஞ்சுக்கணும், ஒண்ணுனா புரிஞ்சுக்கணும், ஊரூரா சுத்திக்கணும்.
அடி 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 அடியா அடியா, என்னது ஊர் ஊரா சுத்திக்கணுமா? அட சண்டாளத்தனமே. ஒரு பேச்சுக்கு ரெண்டு பேரும் நல்லவங்க வல்லவங்கன்னு நான் அவுத்து விட்டா உடனே கட்டி பிடிச்சுக்கிட்டு ரெண்டு. அடி அடி அடி, விடுடி. ஏ சுருளி விடுடி. யோ சுருளி, அவனே அந்த சாயிரானா இங்கிட்டு தள்ளி வாயா நீ. என்ன கொழுப்புது ரெண்டுக்கு? ஐயோ எக்கா, யார் பார்க்க போறாங்கக்கா? யார் பார்த்தாலும் அசிங்கத்தனமா போயிருமே. ஐயோ அசிங்க தலை காட்ட முடியாதியா. ஐயோ ரெண்டு பேரும் ரெண்டு, ரெண்டு குரங்குகளை பார்க்கா, ரெண்டு எரும மாடுகளை பார்க்கா, ரெண்டு ரெண்டு துளி காட்டி பிடிச்சுக்கிறதுயா.
சுருளி சுருளி நண்பா, எனக்காக நீ பதறி போயிட்டியாயா?
ஆமா நெட்டு தோழி, ஆமா.
ஐயோ சுருளி, என்ன நீ இப்படி பண்ற? அவனே அடியோட்டத்துல எதுவும் மண்டையிட்ட குழம்பி போய் ஓவரா பாசத்தை பொழியறானா, நீ என்னையா எங்க மூஞ்சிய கம்மி அங்கிட்டு அங்கிட்டுல திரும்பி இருக்காரு. சிரிக்கிறியாயா? சிரிக்கிறியான்னு கேக்குறேன். விடையா, அட விடையா, அடி விடுடி நீ, அடி விடுடி.
சரி சரியா சுருளி, சரி வாங்க, சரி வாங்க. ஏன் நடு ரோட்ல நின்னுக்கிட்டு வீட்டுக்கு போலாமா? வாங்க வாங்க வீட்டுக்கு போவோம்.
என்ன வீட்டுக்கு போவோமா? நல்லா பேசுவா, எடுத்து உடப்பக்கட்டையே. ஏண்டி வனரோசா, ஊருப்பட்ட காய அள்ளிக்கிட்டு வந்தேனேமா பத்து ரூபாய் இருபது ரூபாயின்னு. அம்புட்டு தெருவா வீணா போச்சே, அம்புட்டு ரோட்ல கிடந்து வீணா போச்சுப்பா இந்த குட்டி பண்ணனுக்கு கூத்துனால. என்னத்த சொல்ல, அட போக்கா நீ வேற. காய் தானே, அது போய் தொலைஞ்சிட்டு போகுதுக்கா. இந்த குட்டி நல்லபடியா வந்து சேர்ந்தாலே அது போதும்பா. என்ன பதற அடிச்சு புட்டா, உயிரே இல்லக்கா, ஏன் உயிர் என்னகிட்ட இல்லப்பா. இப்ப இப்படி வாய் பேசுது, இப்படி வாய் பேசிக்கிட்டு நிக்குது பாத்தியா? நேத்து அப்படியே மாட்டமெல்லாக்க எனக்கு என்னன்னு கிடந்தது. அடி ஆமாமடி, இவருக்கு ஐயையையையைய, இவ பண்ற இதுல எனக்கே ரத்த கொதிப்பு வந்துரும் போலடி, ரத்த கொதிப்பு. இது நானும் எங்க போனாலும் நான் தனியா போடு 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 எனக்கு என்ன சவனேன்னு போயிட்டு வந்து போறேன். உங்களை இழுத்து அடிச்சிட்டு போறதுனால தானே ஏதாவது பிரச்சனைகளை கொண்டாந்து மு- முடிச்சு போறியே. இனிமே நான் தனியாவே போய்க்கிறேன்டி அம்மா. சரி, காய்க்கு காய் போய் காசுக்கு காய் போய் எல்லாம் போச்சு. மனசு பதறந்தது பயந்ததே மிச்சம். இன்னமும் பாருடி, ஆடி நெட்டவள்ளி, இன்னும் பாரு, கை கால் ஆட்டம் கொடுத்தது உடம்பெல்லாம் கிடு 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 கிடுன்னு இன்னும் ஆடிக்கிட்டே இருக்க முடியும். அம்பிட்டு பயமுறுத்தி புட்டு வ- வந்து தொலைங்க, நான் போறேன், வாங்க. பேசிக்கிட்டே நின்று பொழுத போக்குவீங்க.
ஏ ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே பத்தக்காவுக்கு ரத்த கொதிப்பே. ஏ ஏக்கா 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 டென்ஷன் ஆகாதக்கா. ஏக்கா நில்லுக்கா, நான் கொள்ள வரோம். அட நில்லுக்கா, ரொம்ப ஓவரா பிக்கப் பண்ணுவேன்.
ஏன்டி கேட்டு நீ நீ வேற பாவம், அதை பிடிச்சு பாடா படுத்திக்கிட்டு விடுற. பாவம் அக்கா பதறி போயிருச்சு. ஏன்படி நீங்க வேற? ஐயோ அது வேற பயம், அங்கிட்டும் பயம் சொல்லுடி. போலீஸ்காரர் வந்து வேணுக்குமே நாங்க எதுவும் நோக்கத்தோட உள்நோக்கத்தோட உன்னை தள்ளி விட்டு விட்டுமோன்னு எதுவும் பண்ணி புடுவாங்களோ என்னமோன்னு எனக்கு ஒரு பக்கம் ஓடுதுடி.
அப்ப உனக்கு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஓடணும் ஓட்டமெல்லாம் எதுவும் போலீஸ் இலசிட்ட மாட்டி போவோங்கிறதே. அப்ப எனக்கு எதுவும் ஆயிடுச்சு கொண்டு செல்லாம் பயம் இல்ல, எதுவும் நம்ம மாட்டிக்காம இருக்கணும். ஆளை முகரை
அப்படின்னு சொல்லிட முடியாது. இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு வாரத்திலேயாவது தோணிக்கிற பாசம் இல்லாம இருக்குமா? எப்படி இல்லாம இருக்கா? அந்த மஞ்சுமன் வயசாடி அந்த கொனா பைக்ல மாட்டிக்கிட்டு புடிச்சு இழுத்து இது பண்ணாங்கல்ல காப்பாத்துற மாதிரி, உன்னை நான் அப்படி நினைச்சிட்டு தைரியமா வந்து உன்னை புடிச்சு இழுத்து காப்பாத்துன தெரியுமா? எல்லாரும் போகாத போகாத டேஞ்சர் டேஞ்சர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வயித்தை வச்சுட்டு போயிருவேன், போய் எங்கெங்க இடிச்சு போடுவேன், எதுவும் பிரச்சனை ஆகி போயிரும்னு எல்லாத்தையும் என் உயிரை பணைய வச்சு உன் உயிரை காப்பாத்தி வெளியில இழுத்துட்டு வந்தேன்.
கிழிஞ்சது யாரு? நீ. என் உசுர உன் உசுர பணைய வச்சு காப்பாத்தின. நம்பணும் அப்படித்தானே? நம்பிட்டேன் நம்பிட்டேன்டி நம்பிட்டேன் விடு.